வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் ராகி பன் தோசை ரொம்ப சூப்பராக எப்படி பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ராகி மாவு வச்சு பன் தோசை வீட்லேயே ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இது 200 கிராம் வரும். அதே கப் அளவுக்கு ரவை. இதை நீங்கள் டம்ளரோ வேறு ஏதாவது ஒரு கப்பு கூட வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். 100 மில்லி அளவுக்கு தயிர். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சு நம்ம இந்த ராகி மாவை அதில் கொட்டிக்கலாம். கூடவே ரவையும் சேர்த்திக்கலாம். நம்ம எடுத்து வச்ச தயிரை இதோட சேர்த்துக்கலாம். அவலையும் இதிலேயே சேர்த்திக்கலாம். இப்போ எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரைச்சி விட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 1/4 மணி நேரமாவது ஊறணும். தண்ணி பார்த்துட்டு மறுபடியும் முழுசுமாக சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு சரியாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு கரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ இந்த தண்ணியை சேர்த்திக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இப்போ கரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைக்கலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் இந்த மாவு நல்லா இழுத்துக்கிச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அப்போ தான் அந்த நம்ம சேர்த்துன அவலெல்லாம் நல்லா அரைப்பட்டு வரும். ஒரு ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக ஒரு முழுங்கு தண்ணி ஊற்றி நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா மாவு ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. தோசை மாவோட கொஞ்சம் கெட்டியாக இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு கப்பில் சேர்த்திக்கலாம். இப்போ பன் தோசை செய்யறதுக்கு நான் பாருங்கள் 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகா இந்த மாதிரி சின்னதாக அறுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டாக ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். சின்ன சைஸில் ஒரு பீட்ரூட்டு அதையும் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு சேர்த்திக்கலாம். இதை நம்ம பச்சையாக கூட சேர்த்தலாம். ஆனால் வதக்கிட்டு செய்யும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வணக்கிறதுக்கு ஒரு வடசட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, வெங்காயம், வெங்காயத்தை சேர்த்து நல்லா இது மாதிரி வதக்கிக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். கூடவே கருவேப்பிலை தலையும் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி இலையும் சேர்த்திக்கலாம். நம்ம துருவி வச்சிருக்கிற கேரட் பீட்ரூட்டையும் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்திக்கலாம். தூளுப்பு போட்டு காயிலே வதக்கும் போது அந்த காயில் நல்லா உப்பு இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா காய் தனியாக சல்லுன்னு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கிட்டா போதும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை அப்படியே மாவில் சேர்த்திக்கலாம் நம்ம. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாம். இது வரைக்கும் நம்ம மாவில் வந்து உப்பே சேர்க்கல. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே காயில் கொஞ்சமாக போட்டிருக்கிறோம். இப்போ இந்த மாவுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நம்ம காயில் உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்திக்கோங்க. மாவு ரொம்ப தான் கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்திக்கலாம், மாவு சோடா உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பார்க்குறக்கே பாருங்கள் கலர் சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு எடுத்து ஊற்றுற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பன் தோசை சுடுறதுக்கு ஒரு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கிறேன். தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சுற்றி எல்லா பக்கமும் வர மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். மாவு ஊற்றியாச்சு. இப்போ மாவை சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சமாக கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த தோசையை மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா தான் நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே ராகி பன் தோசை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம அரிசி மாவுலேயே செய்கிறத விட இந்த மாதிரி கேழ்வரகு மாவில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது கடலை சட்னி. உங்களுக்கு சட்னியே இல்லாமல் கூட சாப்பிட்லாம். நம்ம ஏன்னா காரம், உப்பு, மிளகாய் எல்லாமே சேர்த்து தான் தோசை செஞ்சுருக்கிறோம். சட்னி வச்சும் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.